இந்த தம்பி இருக்கான்ல, தம்பி கூப்பிட்டு போவோம். தம்பி, ஒரு பெயிண்டிங் வேலைடா, போனோம்னா ஒரு 500 ரூவா காசு கிடைக்கும். அப்படியே போயிட்டு வரலாம் வா.
பெயிண்டிங் வேலையாண்ணா?
ஆ.
இல்லைண்ணா, போயிட்டு வாங்க.
ஏன்டா அப்படி மலைச்சிக்கிறா? வேற வேலை ஏதாச்சும் இருக்கா?
ஒரு வேலை இல்லை, போயிட்டு வாங்கண்ணா.
அப்ப இல்லை இல்லை, வாயேன் போலாம். அப்படியே மலைச்சிக்கிட்டா எப்பட்றா?
வரலண்ணா, போயிட்டு வாங்கண்ணா.
வந்துட்டேன் வந்துட்டான்.
தம்பி, வேலைக்கெல்லாம் வேற ஆள் வேலைக்கு வந்துட்டாங்க.
ஏதா?
என்னண்ணா மலைச்சானா இருக்கான்?
தம்பி, அந்த மண் தூக்கி போடுறா.
ஆ, ரொம்ப தூரமாக இருந்தண்ணா, நீ ஏன் வந்து எடுத்துக்கண்ணா.
ஏய், கால் எடுத்து எனக்கு எடுத்து போறா. தம்பி, வந்து நானே எடுத்துட்டு நீ எதை எடுக்க போறா? ஒரு ஓவரே போட்டேன், இன்ன வரைக்கும் பந்து தேடிட்டு இருக்க. சரியான மலைச்சானா இருக்கானே. டேய் டேய் தம்பி, என்னடா எந்த வேலை சொன்னாலும் மலைச்சிக்கிற, எதையும் செய்ய மாட்டேங்கிற, ஒரு மலைச்சத்தனமாவே இருக்கே, ஏன் அப்படி?
அது வந்துண்ணா.
ஆ ஆ.
அது வந்து ம்.
ம். ஆ. மழை வேற வருது, என்னடா ஏந்திரிக்க முடியல.
ஆமாண்ணா.
சீ, டேய், இவன் கூட உட்காந்து போற நமக்கு மலைச்சு, இவனும் மலைச்சிட்டானே. ஏந்திரா ஏந்திரா, இவனை விட்டு வெளியே வரா, இந்தாண்ண வரா.
ஏன் சரியான மலைச்சானா இருக்கான்.
மலைச்ச மாடா இருந்தான்டா, தப்பிச்சு ஓடி போயிடுறா. ஏய், மழை வருது, இடி இடிக்குது, ஏன் வீட்டுக்கு போடா.